Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தீங்க, நானும் வந்து ஒடிசாவில் தான் ஜெயா அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஒடிசாவில் இருக்கீங்களா, என்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுங்கள். நாங்கள் இருக்கிறது வந்து மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்கு. அதுக்கப்புறமா கேட்டிருந்தீங்க, என்னோடய சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தீங்க. நல்லா வீடியோ இன்னும் நல்லா போடு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறையா புது புது கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி போடு, ஒரே மாதிரி போடாத, பார்க்குறவங்க கொஞ்சம் போர் அடிக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க வெளியெலாம் போய் வீடியோ போடுங்க ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ குளிர் டைமாக பாப்பா இருக்கா, பாப்பா தூக்கிட்டு நம்ம எங்கேயும் வெளிலலாம் போக முடியாது. ஏன்னா காற்று வந்தால் அந்த காற்று காதுக்குள்ளே போனாலும் ஜுரம் வந்துடும்ல, அதுக்காண்டி பாப்பாக்காண்டி கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிட்டுனா கோவில்லாம் நிறையா போகலான்னு இருக்கிறேன். ஒடிசாவில் வந்து தமிழ்நாட்டில் கோவில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒடிசாவில் இருக்கிறது உங்களுக்கு எதுக்குமே தெரியாது. அதனால் நான் நெக்ஸ்ட்டு ஒடிசா வரக்குள்ள எங்கேயாவது வெளில போயிட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து ஒரு நல்ல நல்ல பிளேஸ்லாம் போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து நான் கொடுக்குறேன். என் வீடியோ சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. உங்கள் ரிலேட்டிவ்க்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தேன்ல, ஃபுட்பால் விளாட்றாங்க, விளாண்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, கல்ச்சர் டான்ஸ் மாதிரின்னு சொல்லிட்டு, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வந்து வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே ரெடி ஆகி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன்ல இன்றைக்கி காட்டுக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது, அங்கே வந்து ஒரு கல்ச்சர் டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்பால்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்களா, ஃபுட்பால் பிளேயர் விளாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்ச்சர் டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்காண்டி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலரை மணி, சாரி நாலு மணி போல் ஆகுது. பக்கத்து வீட்டு தம்பியுமே வந்திருக்காங்க, அவங்க கூட தான் நம்ம போக போகிறோம். நிறைய பேர் எல்லாமே போயிட்டாங்க. பக்கத்தில் தானே நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆடு மாடுலாம் இருந்துச்சு, ஆடு மாடு எல்லாமே கட்டி போட்டுச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசல்லாம் கூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். பாப்பா ஸ்வெட்டர் போட்டிருக்கால, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்க, புசு புசுன்னு இருந்தா அதை பார்த்து கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு. இப்போ ஒரு குழந்தைய காட்டணும்ல, இது அவங்க அம்மா. நான் கேட்டேன், நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, டான்ஸ் ஆட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கூடிய அவங்களும் பேசிக்கிட்டே வந்தாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. காட்டுக்குள்ளே தான் நம்ம போகணும் இப்போ. சரி வாங்க காட்டுக்குள்ளே பார்க்க போகலாம். நீங்கள் காட்டு வந்து நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உள்ளாரெல்லாம் போன காம் காமிச்சதில்லை உங்களுக்கு, பாதியில் மட்டும் தான் காமிச்சிருக்கோம்.
இப்போ வந்து பாருங்க காடு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நிறைய அந்த இலை கீழே உள்ளது பார்த்திங்கன்னா பொத்துருன்னு சொல்லுவாங்க, அது நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ குளிர் சீசனாக நிறையா கீழே விழும், நிறைய பேர் எடுத்துக்கிட்டும் போவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். பாப்பாவை பார்த்தீங்களா? பாப்பாவை நல்லா கவர் பண்ணி தான் கூப்பிட்டு வரோம். ஏன்னா மரம்குள்ளே வந்து ரொம்ப குளிராக இருக்கும். அதனால் அவளுக்கு ஸ்வெட்டர்லாம் போட்டாச்சு. எனக்கு வந்து அந்தளவுக்கு குளிர் எதுவும் தெரியல, அதனால் நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல. பாப்பாவுக்கு மட்டும் நல்லா கவர் பண்ணி க்ளோஸாக எடுத்து க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி வாங்க, நம்ம வளவளன்னு பேச தேவையில்ல, வீடியோக்குள்ளே போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே புரியாது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. நிறையா பார்த்தீங்களா எவ்வளோ இலை கீழே விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு. வேறு வில்லேஜ் மெம்பர்லாம் வந்து அந்த இலைய எல்லாமே கூட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க தெரியுமா? ஏன்னா குளிர் சீசன், அதுக்காண்டி. இப்போ வந்து நம்ம காட்டுலேருந்து ரோட்டுக்கு ஏறி வந்துட்டோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா நம்ம கடை நம்ம கடைக்கு வருவோம்ல, மார்க்கெட்லாம் வருவோம்ல, அந்த சைடு தான் நம்ம கடை. மார்க்கெட்லாம் அந்த சைடு இப்போ காமிச்சோம் பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்குது. இப்போ வந்து நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இதான் காடு பார்த்திங்களா, அந்த சைடு தான் அந்த ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ரோட்டுக்குள்ளே இறங்கி காட்டுக்குள்ளே சுற்றி காட்டுக்குள்ளே போகலாம். ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க மாமியார். காற்று வர ரொம்ப குளிர் மாதிரி அடிக்குது, வேண்டாம் நம்ம ரோட்டால் நடந்து அப்போ கொஞ்சம் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பக்கத்தில் தானே அதனாலன்னு சொல்லிட்டு நம்ம ரோட்டால் இறங்கி போயிட்டுருக்கோம். நிறைய பேர் அந்த கல்ச்சர் சாரீலாம் கட்டிட்டு நிறையா பேர் வந்துட்டு இருந்தாங்களே. அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, நம்ம பார்த்துட்டு சீக்கிரமாகவே வந்துடலாம், ஏன்னா குளிர் அதிகமாக இருக்கும், அதனால் வேண்டாம் நம்ம சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா இங்கே இருக்கிற வேலி எல்லாமே எப்படி அடைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டு மாதிரி. சரி அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். பாப்பா வர அந்த சவுண்டு வந்து டுங்கு டுங்குன்னு சவுண்டு மோளம் அடிப்பாங்கல்ல, அந்த சவுண்டு கேட்க கேட்க ஒரு மாதிரி சிரித்து அவளுக்கே ஒரு டான்ஸ் ஆட்டம், அவளே ஆட்டோமேட்டிக்காக ஆடிட்டு வந்தாங்க. பார்த்தீங்களா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் உள்ளே போகலை, இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகணும். இதுதான் உள்ளே போகிற வழி பார்த்தீங்களா. ஃபுட்பால் விளாண்டு முடிச்சுட்டு இன்னுமே ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க லைட் நைட்டாக தான் ஃபைனல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். என்ன கிஃப்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் நான் கேட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன கிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம உள்ளே தான் போகிறோம் வாங்க. இது வந்து காடு காடு தான், இந்த அதுக்காண்டி தனியாக கொஞ்சம் இடம் ஒதுக்கி வச்சுருப்பாங்களே அந்த இதுதான் இப்போ. சரி வாங்க நம்ம போகலாம். இப்போது இப்போ பார்த்திங்கன்னா மாமியார் சொன்னாங்க, நம்ம போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்னுடலாம், அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல இடம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி போய் நிற்கிறோம். ஏன்னா கூட்டம் நிறையா இருந்துச்சுல்ல. பாப்பா சும்மாவே சேட்டை பண்ணுவாள், எல்லாம் முடி பிடிச்சி இழுத்து விட்டுருவாள். அவளுக்கு பயந்துட்டே ஒரு நல்ல இடம் தனியாக நிற்கலான்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பொம்மைலாம் இருந்துச்சு, காரு பொம்மைலாம் இருந்துச்சு. மாமியார் சொன்னாங்க பாப்பாவுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா ஒன்றுமே விட மாட்டா, சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவா அப்படின்வா. அதில் கோவமாக அப்படி பார்த்து மூஞ்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க வாங்கி தரேன், ஊருக்கு வீட்டுக்கு போகல வாங்கி தரேன் அப்படின்னா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி ஆடுறான்.
எப்படி ஆடுறாங்க நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. நம்ம சிம்லா பந்தில் போயிட்டு நான் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, அந்த மாதிரி டான்ஸ் தான் அது வேறு. ஆனால் இது வேறு. அது மாதிரி ஒரு மாதிரி ஒரே டான்ஸாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இந்த டான்ஸ்லேயே ஒரு பதினாறு ஸ்டெப்பு, இருபத்தஞ்சி ஸ்டெப்பு அந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு பார்த்தா ஒரு மாதிரி தெரியுமே, பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். அந்த காலையில் நிறையா ஸ்டெப் இருக்குமே, அது நம்மளுக்குலாம் சுத்தமாக வரவே வராது. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பழகிடுச்சு. ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே ஒரு எட்டு வயசு, ஏழு வயசு, ஆறு வயசு அந்த பிள்ளைங்க கூட அந்த டான்ஸ்லாம் சூப்பராக ஆடுங்க. ஆனால் நமக்குலாம் சுத்தமாக அது வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது பழகிடுச்சுல்ல. ஒன் டைம் கூட எங்கள் நம்ம நம்ம வில்லேஜில் கூட ஒன் டைம் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட என் கையை பிடிச்சி இந்த மாதிரி உனக்கு கத்தர வந்து ஆடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து உதறி விட்டுட்டேன், எனக்கெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ரியல் சவுண்டு பாருங்கள். இப்போ வந்து ரியல் சவுண்டு பார்த்துருப்பீங்க. இதான் அங்கே ரியல் சவுண்டு. நிறையா ரொம்ப சவுண்டாக ரொம்ப ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி சொல்லணும்னா வச்சுக்க, ரொம்ப பொழுது போக போக அது ரொம்ப ஈவினிங் டைம் ஆக ஆக தான் நிறைய பேர் வந்து சேர்ந்து ஆடுவாங்க. நம்ம அவ்வளோ தூரம் நம்ம இருக்க முடியாது. ஏன்னா பாப்பா வச்சுருக்கோம்ல, பாப்பா குளிர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமியார் அவள் தான் அழுகுற அளவு ஒரு பலூனாவது வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பலூன், அங்கே இருக்கிற பொம்மை எல்லாமே கேட்ட ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. ஒரு பலூன் மட்டும் வாங்கி கொடுத்தோம். அந்த அங்கே பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம வீட்டுக்கு போகலான்னு மாமியார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுக்காண்டி தான் அந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்களாமா. இது வந்து அது எனக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் அந்த குளிரை பார்த்த உடனே எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துச்சு. என் மாமியார் என்ன சொன்னாங்க, குளிர்தான் உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமான்னு சொல்லி திட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இருந்தாலுமே நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் ஐஸ்கிரீம் வந்தேனே. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து காட்டு கோவில். இந்த கோவில்லாம் காலையிலே பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. ஈவினிங் டைம் பாப்பா வச்சுருக்கோம், உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு ஒன் டைம் ஃப்ரீயாக போய் வீடியோ எடுத்து காட்டுறேன். காட்டுக்குள்ளே போயிட்டு உள்ள கோவில்லாம் பாப்பா இருக்குது, அவங்க உள்ளே தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நான் வெளில மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரோட்டு வழியாக போகணும்ல, மாமியார் இல்லை, நம்ம வந்து இப்படியே போயிடலாம். இது நான் சொன்ன மாமியார்கிட்ட ரோட்டு வழியாக போகலாம், இந்த ஃபுட்பால் விளாட்றாங்களா அங்கே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மாமியார்கிட்ட நான் கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் மாமியாருமே என் கூட வந்தாங்க. நிறைய பேர் வரத இதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து நிறைய டான்ஸ் ஆட ஆரம்பிப்பாங்களே. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த டைமில் அவ்வளோக்கு இருக்க முடியாது. வீட்டில் ஆடு மாடு இருக்குது. மெயினாக மெயின் ரீசன் வந்து பாப்பா இருக்கா, ரொம்ப குளிர். அந்த மரம் பக்கத்தில் ரொம்ப குளிர். அவள் தொப்பி போட்டாலும் அவளுக்கு பிடிக்க மாட்டுது, பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து விட்டுறா. அதனால் பயந்துக்கிட்டு நாங்கள் சீக்கிரமாகவே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த சைடில் பார்த்துருப்பீங்க காட்டுக்கோவில் இருக்குது. நாங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுக்கோவில் போடுறோம். உள்ளே வந்து ஃபுட்பால் வந்து விளாண்டுட்ருக்காங்க. நேற்றுமே விளாண்டாங்க, இன்றைக்கி தான் ஃபைனல் நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் காட்டுக்கோவில். உள்ளார உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேன் ஒன் டைம் எடுத்து. அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இந்த சைடு தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஏன்னா காட்டுக்குள்ளேயும் வழி இருக்குது. ஏன்னா குளிர் ரொம்ப காற்று அடிக்குதா, காதுக்குள்ளே போனால் ஜில்லு ஜில்லுன்னு காற்று வருது. அதனால் மாமியார் வேண்டாம் ரோட்டால் போகணும் இது பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி ஃபுட்பால் விளாண்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக காடு தான் பார்த்தீங்களா. இந்த காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ரொம்ப குளிர். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு பட்டாணி மாதிரி இருக்கும்ல, அது கையில் வச்சுருக்கேன் பாரு, அதான் வாங்கினோம். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ வந்தாச்சு. சாருமே இப்போ தான் வந்தாங்க. அவங்க பொண்ணுக்காண்டி நான் ஒரு பலூன் வாங்கிட்டு வந்தேன், அவர் ஒரு பலூன் வாங்கி மேலே கட்டி போட்டு வச்சுருக்காரு. ஏன் மேலே கட்டி போட்டு வச்சுருக்கேன்னு கேட்டால், இல்லை காலையில் எழுந்திரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்மைலி தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. மேடமும் தூங்கிட்டாங்க. நாங்களுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம தூங்க தான் போகிறோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கட்ட எவ்வளோ டைம் ஆகுது?
ஏழு ரெண்டு.
ஏழு ரெண்டு மணி தான் ஆகுது. நம்ம இப்போவே தூங்க போகிறோம். ஏழு ரெண்டு மணி தான் ஆகுது. இப்போயே தூங்க போகிறோம் நம்ம. காலையில் பார்க்கலாம். Okay friends, good night.
Good night, bye.
காலையில் பார்க்கலாம்.
காலைல பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் தூங்கி எந்திரிச்சிட்டோம். நாங்கள் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சோம். எந்திரிச்சோம்
हट आलमो
எந்திரிச்ச உடனே அவங்க அப்பா பலூன் இட்டு வந்து பாப்பா கிட்ட கொடுத்தாரு.
सुनित काम येते का
நாங்கள் சிரிப்பு பார்த்தீங்களா? இங்கே பாரு, யார் பலூன் வாங்கி கொடுத்தா உனக்கு? அம்மா வாங்கி கொடுத்த பலூன் எங்க இது? அப்பா. ஆ ம் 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 இப்போ இந்த மாதிரி கற்றுக்கிட்டா கொன்றுவேன். இந்த மாதிரி கையில் வச்சு கற்றுக்கிட்டா. இப்போ மாமனார் மாமியாரும் வீட்டுக்கு வர டீ போட்டுட்ருக்காங்க. மாமனார் இன்னும் வரல. உடச்சிடாத பலூனே, அடிச்சிருவேன். இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு. இது யார் இது? இது யார் இது? யார் இது? யார் இது? யார் பாருங்க பாருங்க பாரு. உன் பேர் நான் சொல்ல, உன் பேர் நான் சொல்ல. போயிடுச்சு போ, இப்போ எடுத்துட்டு வா போ.
ढाऊ.
உன் பொண்ணு தூக்கி போட்டுருச்சு கீழே. எப்படி பண்றா பார்த்தீங்களா? கண்ணாடி பார்த்து மட்டும் தான் சிரிப்பாளே. தூக்கி போடாத, அடிவாம்ப குடி இப்படி.
அம்மா ம் நைட்டு வந்து சீக்கிரமாகவே தூங்கிட்டோம். ஏழு மணிக்கெலாம் ஏழரை மணிக்கெல்லாமே தூங்கிட்டோம். நைட்டு நான் சாப்பிடல. அங்கே போயிட்டு வந்து கொஞ்சமாக பானிபூரி சாப்பிட்டோம். அதோட வந்து படுத்துட்டோம். பசிக்கல, ரொம்ப காலைல பசி. அதுக்கப்புறம் மாமியார் வந்து அவ்வளோ இருக்குல்ல, அதை வறுத்ததை கூட கொஞ்சமாக சுகர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ சாப்பிட்ருக்கோம். பாப்பாவுக்கும் அதான் கொடுத்துருக்கோம். பாப்பா வந்து அதான் விரும்பி சாப்பிட்ருக்கா.
ம்
டீ போட்டுட்ருக்காங்க.
ଆଠ ନଅଟା
டீ குடிக்கணும். டீ குடிச்சு தான் கொஞ்சம் அதுக்கப்புறம் சாப்பாடு பண்ணி இது பண்ணணும்.
ம்
கொடுத்துட்டோம். பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. பாப்பா பாப்பா பாப்பா
ମାଡ଼କୁଛୁ ମାଡ଼କୁଛୁ ହାଟ ଦେଖ।
பாப்பா சாப்பிட்ற பிஸியில் இருக்காங்க அவங்க. பாப்பா ம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து ஈவினிங் டைம் தான் போயிட்டு நாங்கள் வந்துட்டோமே. சீக்கிரமாகவே நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா குளிர் சீசன் அதிகமாக நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். அவங்க வந்து எவ்வளோ ப்ரைஸ் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வந்து முப்பது தௌசண்ட் கொடுத்துருந்தாங்க. முப்பது முப்பதாயிரமா. ரெண்டாவது செ செகண்ட் ப்ரைஸ்க்கு வந்து இருபதாயிரம், மூணாவது ப்ரைஸ்க்கு வந்து பத்தாயிரம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. மதிப்பெண்கள் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் என் வீட்டுக்காரர் எனக்கு சொன்னார். நான் கேட்டேன் எவ்வளோ வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த அமௌண்ட் இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்குமே ஒரு பாட்டெலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சவுண்டு டங்கு டங்குன்னு இது பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஊரில் பாட்டு ஓடுனா ஒரு ஜாலியாக ஒரு ஒரு சுறுசுறுப்பாக என்ஜாயாக இருக்கும்ல. ஆனால் இந்த ஒரு பா இந்த ஊர் பாட்டு எனக்கு புரிய புரியும். இருந்தாலும் இந்த ஊர் பாட்டு கேட்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் பாட்டு இல்லாமல் ஒடிசா பாட்டு கொஞ்சம் கேட்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எப்போ பார்த்தாலும் டங்கு டுங்கு டங்கு டங்குன்னு ஒரு மாதிரி கோவம் வர மாதிரி இருக்கும் எனக்குமே. ஆனால் பாட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பா ஏழு மணிக்கு எடுத்து தூங்கிட்டோமா, ரொம்ப பசி. அதுக்கப்புறம் காலையிலே டீயும் அதுக்கப்புறம் அவுள் வறுத்து கொடுத்ததுங்க, அதான் சாப்பிட்டோம். ம ம காலை சாப்பாடே எங்களுக்கு மதியம் தான். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு மணி போல் ஆகுது. இப்போ தான் நான் சாப்பிட்டு முடிச்சேன். என்ன குழம்பு வச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாப்பாடு, சொரக்காய் இருந்துச்சு. சொரக்காய் போட்டு சாம்பார் வச்சு தான் நம்ம சாப்பிட்டோமே. மாமனார் இன்னும் வரல, அவர் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்போ வருவாங்கன்னு தெரியல. மாமனார் இல்லாமல் வீடு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. யாராவது இருந்துட்டு வீட்டில் ஒருத்தவங்க இல்லைன்னு சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் நேற்று நல்லா கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டுக்கு சீக்கிரமாக வா ஜெயா அப்படின்னாங்க. நானும் நாள் எண்ணிக்கிட்டே இருக்கேன், போகவே மாட்டுது. உண்மையானுமே நாள் போகவே மாட்டுது. முன்னாடி நாள் சீக்கிரமாக போயிடும். நம்ம இன்னும் தமிழ்நாடு போகிறதுக்கு பதினாறு நாள் இருக்குது. ஒரு நாள் எண்ணிக்கிட்டே இருப்பேன், எப்போ எப்போ போகணும்னு சொல்லி எண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டுக்காரர் மண்டையிலே அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு உன்னை கூட்டே போக மாட்டேன், நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பக்கம் நினச்சாலும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அங்கே ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்காங்களா. அக்கா மேரேஜ் டைமில் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன். என்னால் முடிஞ்சதை நான் அம்மாவுக்கு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அம்மாவுக்கு என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா எங்களுக்காண்டி தானே கடன் வாங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்களே. என்னால் முடிஞ்சது எங்கள் அம்மாவுக்கு நான் ஏதாவது பண்ணுவேன், பண்ணாமல் இருக்க மாட்டோம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.